வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கிற சில மனுஷங்களை நல்லா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே ஒரே மாதிரி எல்லார்கிட்டயும் பேசுற, பழகுற, நேர்மையா இருக்கிற சில பேரை உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேர் மதிக்கவே மாட்டாங்க. அதுக்கு மாறா ஆளுக்கு தகுந்த மாதிரி பச்சோந்தி மாதிரிங்க. பச்சோந்தின்னு கூட சொல்ல முடியாது. பச்சோந்தி கூட கொஞ்சம் நேரம் கழிச்சுதான் தன்னுடைய அந்த உடல்ல இருக்கிற அந்த கலரை மாத்தும். ஆனா மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, செகண்டுக்கு செகண்ட் ஆளுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய கேரக்டரை மாத்துறது. அப்படியே இவங்க இப்படி பேசுவாங்களா அப்படின்னு நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க முடியாத அளவுக்கு தன்னோட கேரக்டரை மாத்திக்கிட்டு அடுத்தவங்க முன்னால நடிக்கிறாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி மனுஷங்களை தான் சில பேர் பெருமையா தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. உங்களுக்கு கோவமே வருங்க, என்னங்க இவங்க இப்படி இருக்காங்க, இவங்கள போய் எல்லாரும் நல்லவங்கன்னு நினைச்சு கொண்டாடுறாங்களேன்னு உங்க மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்கலாம். ஆனா நீங்க நீதி, நேர்மை, நியாயம்னு உண்மையா இருப்பீங்க. யாருக்கும் துரோகம் பண்ணியிருக்க மாட்டீங்க, கெடுதல் நினைக்க மாட்டீங்க, மனசார கூட யாருக்கும் கெட்டது நினைச்சிருக்கவே மாட்டீங்க. ஆனா உங்களை ஒருத்தர் கூட மதிக்கவே மாட்றாங்கன்னு உங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கலாம். ஆனா இதுக்கு மேல எழுதி வச்சுக்கோங்க, உங்களோட மதிப்பு அவங்களுக்கு தெரியல, உங்களை மதிக்கிற அளவுக்கு அவங்க நல்லவங்க கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சில இடத்துல உங்க மனசுக்குள்ள ஒரு பயங்கரமான கோவம் வருங்க. நாம நல்லா இருக்கிறோம், நம்மள மதிக்க மாட்றாங்க, அவங்க பாருங்க ஏமாத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள போய் பெருமையா தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களேன்னு உங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கலாம். கோவம் கூட வரும் சில நேரத்துல, உங்களுக்கே உங்க மேல கோவம் வரும். சோ நமக்கு வந்து ஏமாத்தவே தெரியலையே, கடவுள் நம்மளுக்கு ஏன் இப்படி ஒரு கேரக்டர் கொடுத்தாரு, பேசாம நம்மளும் எல்லாரும் மாதிரியும் ஏமாத்தணும்னா நம்மளையும் மதிப்பாங்க, நம்மளையும் நாலு இடத்துக்கு போனோம்னா ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா அது எல்லாமே சுத்தமா காணல் நீர் மாதிரிங்க. உங்க மனசுக்குள்ள தோன்ற அந்த எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, பொய் சொல்றவங்க ஏமாத்துறவங்களெல்லாம் மதிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்கள மதிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களையும் நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த ஏமாத்துற ரகமா தான் இருப்பாங்க. ஆக மொத்தம் உங்களை ஒருத்தவங்க மதிக்கலன்னு நீங்க வருத்தப்படாதீங்க, உங்களோட மதிப்பு அவங்களுக்கு தெரியலங்க, அவ்வளவுதான். அதை நினைச்சுக்கிட்டு உங்க வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாம மன உளைச்சல் ஆயிக்கிட்டு இருக்காதீங்க. அது கண்டிப்பா சொல்றேன், உங்களை தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ல கொண்டு போய் விட்டுரும். நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. என்னைக்குமே நமக்கு ஏமாற்றம் வர நேரத்துல, அந்த மாதிரி நேரத்துல, அந்த மாதிரி வேலையில நம்ம மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும். என்னன்னா, இவன் தான் என்னை ஏமாத்துனது, இவங்க தான் என் வாழ்க்கையில நான் இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு காரணமே இந்த ஒரு பர்சன் தான் அப்படின்னு நீங்க ஸ்ட்ராங்கா நம்பி இருப்பீங்க. ஆனா அது எல்லாமே மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, உங்களுக்கு ஏமாற்றம் வர்றதுக்கு காரணம் உங்களோட கவனக்குறைவு, உங்களோட முட்டாள்தனம். யாரை நம்பணும் நம்ப கூடாதுன்னா யோசிக்கிறதே கிடையாது. அவங்க நல்லா சிரிச்சு பேசினா உடனே அவங்க நல்லவங்க, அவங்கள உடனே நம்பிடணும் அப்படின்னு சில பேர் இருக்காங்க பாத்தீங்களா? அந்த மனுஷங்க தான் <clears throat> கடைசியில ஏமாந்து போய் நிக்கிறது. ஸோ உங்க வாழ்க்கையில நீங்க ஏமாறவே கூடாது. அதுக்கு ஒரே வார்த்தை என்னன்னா, யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாது அப்படிங்கறதுல தெளிவா இருங்க. கடைசியில அவங்க நம்மளுக்கு ஏமாத்துற அளவுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு ஐயோ என்னை ஏமாத்திட்டாங்களேன்னு நீங்க புலம்புறது வேஸ்ட் ஆஃப் டைம். அதை புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் சுமக்கிற அந்த இதயம் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு தாங்க ஏமாற்றத்துடைய வலி என்னன்னு தெரியும். நம்ம சாதாரணமா சொல்லிடலாம், நானே கூட இப்ப சொன்னேன், நீங்க தான் ஏமாந்து போயிட்டீங்க, நீங்க தான் காரணம் அப்படின்னு. அது உண்மைதான், நீங்க தான் ஏமாந்து போயிட்டீங்க. ஆனாலும் சில பேர் உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, என்ன இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் ஒரு ஏமாற்றமா, இதுக்கு போய் இவ்வளவு சீன் போட்டு உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைப்பாங்க, வந்து சொல்லுவாங்க உங்ககிட்டயே. அந்த மாதிரி டைம்ல ஒரு விஷயத்த மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க, உங்களோட ஏமாற்றம் உங்களோட கஷ்டம் உங்களுக்கு, நாளைக்கு அவங்களுக்குன்னு வரும்போதுதான் அது புரிய வரும். அவங்க இப்படி சொல்லிட்டாங்களேன்னு அதுக்கு ஒரு பக்கம் உட்கார்ந்து நீங்களே உங்களை ஹர்ட் பண்ணிக்கிட்டு என்னை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு அதுக்கு ரெண்டு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இதுக்கெல்லாம் தயவு செஞ்சு உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. என்னைக்குமே ஒரு விஷயத்த நீங்க நல்லா புரிஞ்சுக்கணுங்க. நம்மளை சுத்தி இருக்கிற சொந்த பந்தங்கள், நட்பு வட்டாரங்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள பத்தி ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னா, தேனுக்காக பூ மேல எப்படி பட்டாம்பூச்சி வந்து உட்கார்ந்துருக்குது, அது தேனை குடிச்சிட்டு பறந்து ஓடி போயிடும். மறுபடியும் அந்த அந்த பூ பக்கம் திரும்பி கூட பார்க்காது. ரீசன் என்னன்னா, அவ்வளவுதான், அங்க இருக்கிற தேனெல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டு ஓடி போயிடும். அதே மாதிரிதான் சில பேர் இருப்பாங்க, உங்ககிட்ட அவங்களுக்கு ஆதாயம் இருக்கிற வரைக்கும் உங்களை நல்லா உரிவாங்க, உங்களை நல்லா வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு உறிஞ்சிக்கிட்டு, இதுக்கு மேல உங்களால அவங்களுக்கு எந்த யூஸுமே இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நீங்களா நினைச்சிட்டு இருப்பீங்க, அவங்களா வந்தாங்க நல்லா பேசினாங்க திடீர்னு போயிட்டாங்களே அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க எந்த ஒரு ரீசனுமே உங்ககிட்ட சொல்லாம சடனா உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னா உங்களால அவங்களுக்கு எந்த யூஸும் கிடையாது, அதனால அவங்க பாய் சொல்லிட்டு போறாங்க. நீங்க என்ன நினைப்பீங்க, நாம ஏதாவது தப்பா பேசிட்டோமோ, நாம ஏதாவது ஹர்ட் பண்ற மாதிரி நடந்துக்கிட்டோமோ அப்படின்னு நீங்களே உங்க மனசை போட்டு குழப்பிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இதுக்கும் தேவையில்லாத யோசிச்சு உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. என்னைக்குமே மறுக்க முடியாத மூணே மூணு உண்மையை நான் சொல்றேன். தெளிவா உங்க மனசுக்குள்ள இதை பதிய வச்சுக்கோங்க.
சில நேரத்துல உங்களுக்கு கஷ்டம் வரும்போது, சில பேரால உங்களுக்கு தொந்தரவுகள் வரும்போது, இந்த ஒரே ஒரு விஷயத்த அப்பப்ப ஞாபகப்படுத்தி மட்டும் பார்த்துக்கோங்க. முதல் விஷயம் என்னன்னா, நீங்க அன்பா இருந்தீங்கன்னா நீங்க ஏமாளிங்க. நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. நீங்க அன்பா இருந்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமா ஒருத்தர் மேல அன்பு பாசம் காமிச்சீங்கன்னா நீங்க ஏமாளின்னு சொல்லுவாங்க. நீங்க உண்மையா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியான முட்டா பையன், எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது, யார் மேல அன்பு காமிக்கணும்னு தெரியல, இவன்லாம் ஒரு ஆளா, இவன்லாம் சும்மா முட்டாள் மாதிரி நடந்துக்கிறான் அப்படின்னு உங்களையே முட்டாள்னு சொல்லுவாங்க. ஆனா ஒண்ணுங்க, நடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. உங்களை யாருமே நல்லவங்கன்னு சொல்லலன்னு உங்க மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருந்துச்சுன்னா, நான் சொன்ன இந்த விஷயத்த அப்பப்ப மனசுக்குள்ள அசை போட்டுக்கோங்க. அப்படி நினைச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில நேரத்துல சில பேரால உங்களுக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சுன்னா இந்த வார்த்தையை ஞாபகப்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியுங்க, ஓகே இவங்க சொன்னது கரெக்ட் தான். இந்த மாதிரியான சிச்சுவேஷன்ல இந்த மாதிரி சில வார்த்தைகள் கண்டிப்பா நம்மளை நாமளே ஆறுதல் படுத்திக்கிறதுக்கு கண்டிப்பா தேவைப்படுங்க. யாராவது வந்து நம்மளுக்கு ஆறுதல் சொல்லுவாங்கன்னா என்னைக்குமே எதிர்பார்க்காதீங்க. நமக்கு நாம தான் ஆறுதல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே நொடிக்கு நொடி, நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுறது காலமும் நேரமும் மட்டும் கிடையாதுங்க. சில மனுஷங்களும் அப்படிதாங்க. நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, செகண்டுக்கு செகண்ட் மாறிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க இப்படியே கடைசி வரைக்கும் இருப்பாங்கன்னு தயவு செஞ்சு யாரையும் நம்பிடாதீங்க. நம்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில நீங்க ஏமாந்து போய் தான் நிக்கணும். ஏன்னா மனுஷனோட கேரக்டர் அப்படி. எல்லாருமே அப்படி இருப்பாங்கன்னு நான் சொல்ல முடியாது. சில பேர் ரொம்ப நல்லவங்க, அவங்கெல்லாம் இப்படி இருக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அது உண்மையா கூட இருக்கலாம். ஆனா இந்த காலமும் சூழ்நிலையும் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் மாத்தக்கூடிய வல்லமை படைத்தது. அதனால நீங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிற கண்ணோட்டத்தை மாத்திக்கோங்க. எல்லாரும் இப்படியே கடைசி வரைக்கும் இருப்பாங்க, நம்ம கிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க. நமக்காக இவங்க இப்ப இதை செய்யறாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளோட சொந்த பந்தங்கள், நம்மளுடைய உடன்பிறப்புகள், நம்மளுடைய நண்பர்கள் நமக்காக இன்னைக்கு உனக்காக நான் இருக்கேன், எல்லாத்தையும் உனக்கு நான் பாத்துக்கிறேன், நீ சாகிற வரைக்கும் உனக்கு நான் துணை இருப்பேன், உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் செய்யறேன்னு சில பேர் உங்களுக்கு ஆறுதலுக்காக சொல்லுவாங்க. நீங்க அப்படி அவங்க மனசுக்குள்ள என்ன தோணும்னா, நம்மளுக்கு பக்க பலமா இவங்க இருக்காங்க, இதுக்கு மேல நமக்கு யாருமே தேவையில்லை அப்படின்னு முழுசா நீங்க நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. ஆனா எல்லாரோட வாழ்க்கையிலயும் அவங்க அவங்களுக்குன்னு தனிப்பட்ட பிரச்சனை இருக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்காதுங்க, எப்படி வேணாலும் மாறும். சோ அவங்க மாறுறாங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுங்க. நான் அவங்களதான் மலை மாதிரி நம்பி இருந்தேன், கடைசியில என்னை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, யாரையும் முழுசா இவங்க எனக்கு இருக்காங்க அப்படின்னு தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. கடைசி வரைக்கும் அது நிலைக்குமா அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்ல முடியாதுங்க. உங்களுக்கு நீங்க தான். சில சமயத்துல உங்க கூட இருக்கிற உயிர் நண்பர்கள் இல்ல கணவன் மனைவிய கூட ஏதாவது ஒரு சிச்சுவேஷன்ல உங்களை ஹர்ட் பண்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. உங்களால அதை தாங்கிக்கவே முடியாது. காரணம் என்னன்னா, உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காகலாம் இருக்காதுங்க. அவங்களோட சூழ்நிலை ஏதோ ஒரு கஷ்டமான நிலைமையா இருக்கலாம், ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால சில வார்த்தைகளை சொல்லியிருக்கலாம், இல்ல உங்ககிட்ட பேசாம அவாய்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஸோ அதுக்காக நீங்க அவங்க கிட்ட வருத்தப்பட்டும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நான் ஒரு விஷயம் சொல்றேன் என்னன்னா, யார்கிட்டயும் எதுக்காகவும் கோச்சிக்காதீங்க. ஏன் நீ என்கிட்ட பேசல, ஏன் எனக்காக நீ இது செய்யல அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட கோச்சிக்காதீங்க தயவு செஞ்சு. அது வந்து எப்படி சொல்றது, நீங்க யார்கிட்டயும் போய் கெஞ்சாத, அவங்க கிட்ட வந்து உங்களோட கோவத்தை காட்டாத, நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாலு காசு பணம் சம்பாதிக்க ஆரம்பிங்க. ஸோ எப்படி சொல்றது, மத்தவங்க முன்னால நாமளும் கௌரவமா கெத்தா வாழணும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே தேவையில்லாம அடுத்தவங்களை நினைச்சு வருத்தப்பட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வராது. இதை நல்லா யோசிச்சுக்கோங்க. நம்மளோட சொந்தங்கள் தானே, நம்மளோட உறவுகள் தானே அப்படின்னு எல்லாத்து மேலையும் கண்மூடித்தனமா நம்பிக்கை வைக்காதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சு சுத்திட்டு இருக்காங்க பாத்தீங்களா சில பேர். அந்த சில பேர் நம்ம கூடவே இருக்கிற சொந்த பந்தத்துக்குள்ளேயும் இருக்கலாம். சோ நம்ம சொந்தக்காரங்க, நமக்கு பிடிச்சவங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா எல்லாருமே நமக்காக தான் இருப்பாங்க அப்படின்னு கண்மூடித்தனமா அவங்க மேல நம்பிக்கை வைக்காதீங்க. சில பேர் எப்படா உங்களை கீழே வாரி விட்டு பார்த்து உங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி, அதாவது எப்படின்னா, உங்களுக்கு ஏன் இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி அதுல சந்தோஷப்படுற மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பார்த்து சூதானமா நடந்துக்கோங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, நீங்க நல்லா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க முகத்துல ஈ ஆடாதுங்க, நல்லாவே தான் பேசுவாங்க. ஆனா மனசுக்குள்ள அவ்வளோ வன்மங்கள் இருக்கும். அவங்கள பார்த்து அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் பார்த்தீங்கன்னாவே உங்களால ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். அவங்க என்ன நடந்துக்கிறாங்க, எப்படி பேசுறாங்க அப்படிங்கறத உங்களுக்கு தெளிவா நீங்களே புரிஞ்சுக்க முடியும். அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு வாழ்க்கைய உங்களுக்காக வாழ ஆரம்பிங்க. எல்லாத்துக்காகவும் வாழ்றோம் வாழ்றோம் கடைசியில வாழ்ந்துட்டு நீங்க யாருக்காக சில விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணீங்களோ அவங்களே உங்களுக்கு ஏதாவது ஒரு இடையூறு கொடுக்கறப்பதான் உங்களுக்கு தோணும், அடடா நமக்காக நம்ம வாழாத விட்டுட்டுமே அப்படின்னு. இதுக்கு மேல நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது. இருக்கிறது கொஞ்சோண்டு வாழ்க்கை தாங்க, இருக்கிறது அவ்வளவுதான். இதுக்கு மேல எவ்வளவு லைஃப் நமக்கு இருக்கும் அப்படின்லாம் தெரியாது. இருக்கிற இந்த கொஞ்சம் வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணுங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்னா ஜாலியா பணத்தை செலவு பண்ணிட்டு நான் வாழணும்னு சொல்ல கிடையாது. சந்தோஷமா இருங்க, சுத்தி இருக்கிற எல்லார்கிட்டையும் சிரிச்சு பேசுங்க.
சில பேர் இருப்பாங்க, அப்படியே உம்முன்னு இருப்பாங்க. கேட்டா அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அவர் அப்படித்தான் யார்கிட்டயும் பேச மாட்டாரு, அவர் ரஃப் அண்ட் டைப்பா இருப்பாரு, அவர் யார்கிட்டயும் சரியா பேசவே மாட்டாரு அப்படின்லாம் சில பேர் இருக்காங்க. அப்படி இருந்து என்னங்க வாரிட்டு போக போறீங்க? யோசிச்சு பாருங்க. யார்கிட்டயும் பேசுறது இல்ல, பெருசா எல்லார்கிட்டயும் அப்படியே உம்முன்னு இருக்கிறது, கொரத்தனமா இருக்கிறது, அப்படியே கெத்தா இருக்கிறாங்க, ஆட்டிடியூட் காமிக்கிற ஒரு கேரக்டர் இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருந்து நம்ம என்னத்தை சாதிக்க போறோம் யோசிச்சு பாருங்க. கலகலன்னு சிரிச்சு சந்தோஷமா எல்லார் கூடயும் பேசி ரசிங்க, சந்தோஷமா இருங்க. நான் உண்மையா சொல்லணும்னா பெருமைக்காக சொல்லுங்க, நான்லாம் ஒரு இடத்துக்கு போயிட்டேன் அப்படின்னா என்னோட வாயை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. லொடலொடான்னு பேசிக்கிட்டே தான் இருப்பேன். என்னோட ஹஸ்பண்ட் பல தடவை என்கிட்ட சொல்லுவாங்க, நீ இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் எல்லார்கிட்டயும் நீயா வாண்டடா போய் பேசுனா உன்னை மதிக்க மாட்டாங்க, நீ கெத்தா இருக்கணும். என்னை பத்தி அவங்களோட எண்ணம் என்னன்னா, என்ன எல்லாரும் பெருசா ரெஸ்பெக்ட் பண்ணணும், நீயும் மத்தவங்க மாதிரி நடந்துக்காத, நீ ஒரு லெவல்ல இருக்க, நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு அவங்க என்னை பத்தி கற்பனை பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா நான் என்ன பண்ணுவேன்னா, என்னால இருக்கவே முடியாதுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கிறதே பெரிய விஷயம். ஏதாவது கோவமா இருந்தேன்னா வேணா யார்கிட்டயும் பேசாம கொஞ்சம் அமைதியா இருப்பேன். அதுவுமே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தாங்க. அதுக்கு மேல என்னால எல்லார்கிட்டயும் பேசாம இருக்கவே முடியாது. சிரிச்சு பேசிட்டாங்க யாராவது என்னையெல்லாம் அடிச்சுட்டு கையில கொடுத்தா கூட வாங்கிக்குவேன். அப்படி ஒரு கேரக்டர் அப்படின்னு நான் பெருமையா உங்ககிட்ட சொல்லிக்கல, நீங்களும் அந்த மாதிரி இருங்கன்னுலாம் சொல்லல. ஆனா எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகிட்டு கோவமா இருந்துட்டு அடுத்தவங்க கிட்ட பேசாம இருந்து ஒன்னத்தையும் சாதிக்க போறது கிடையாது. எல்லார்கிட்டயும் ஜாலியா இருங்க. ஆனா நான் வந்து நிறைய வீடியோ பதிவுல சொல்லியிருக்கேன், நீங்க வாண்டடா எல்லார்கிட்டயும் போய் லொடலொடான்னு பேசுனீங்கன்னா உங்களை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு நானே பல வீடியோ பதிவுல உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். என்னோட கணவர் என்னை பத்தி சொன்ன விஷயமும் அதுதான். நீ பெருசா எல்லார்கிட்டயும் போய் நீயா பேசினா யாரும் உன்னை மதிக்க மாட்டாங்க, அவங்களா தேடி வந்து உன்கிட்ட பேசணும் அப்படின்னு அவங்க பல தடவை சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா நான் என்ன பண்ணிட்டு வரேன்னா, எல்லார்கிட்டயும் ஹாப்பியா பேசுவேன், ஜாலியா பேசுவேன். ஆனா என்னை யாரு டாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, என்னை யாரு அந்த இடத்துல அடக்கணும், இவெல்லாம் பெரிய ஆளே கிடையாதுன்னு நினைக்கிறாங்களோ, அவங்க முன்னாடி மட்டும் கொஞ்சம் ஆட்டிடியூட் காட்டுவேன். அதுவுமே நான் பேசாமலாம் இருக்க மாட்டேன், பேசுவேன். எப்படி பேசணுமோ அப்படி பேசிக்குவேன். வாண்டடா நம்ம போய் பேசணும் அப்படின்னா கண்டிப்பா சில இடத்துல நம்மளுக்கு மரியாதை இருக்காது. அதே நேரத்துல நமக்கு பிடிச்சவங்க கிட்ட, நம்மளை சுத்தி இருக்கிற எல்லார்கிட்டயும் ஹாப்பியா இருங்க. ஸோ நான் சொல்ற டிஃப்ரெண்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யார்கிட்ட நல்லா பேசணும், யார்கிட்ட அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க பார்த்து தெளிவுபடுத்திக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்க லைஃப் சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க ஹாப்பியா உங்ககிட்ட பேசுறாங்க அப்படின்னா நீங்களும் ஹாப்பியா இருப்பீங்க. நீங்களும் எல்லார்கிட்டயும் பேசி கலகலப்பா இருங்க. என்னைக்குமே தன்மானத்தோட நீதி, நேர்மை, உண்மை, நியாயம் அப்படின்னு நீங்க வாழணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சுத்தி இருக்கிற சில பேர் உங்களை அப்படி வாழவே விட மாட்டாங்க.
வாழ்த்தியும் அனுப்ப மாட்டாங்க. நீ நல்லா இருந்துட்டு போ, நீ நேர்மையா இருக்கிற, உன்னை வந்து நான் வந்து பாராட்டுறேன் அப்படின்லாம் பெருசா எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு மாறா என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை ஒதுக்கி வச்சிருவாங்க. நீங்க என்னமோ பெருசா தப்பு பண்ணிட்ட மாதிரியும், அவங்க எல்லாம் உத்தமங்க, அவங்க எல்லாம் நல்லவங்கங்கிற மாதிரியும் உங்களை சில இடத்துல ஒதுக்கி வச்சிருவாங்க. அதுக்கு நல்ல காரணம் என்னன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க உண்மையா இருந்திருப்பீங்க, கரெக்டா இருந்திருப்பீங்க, நீங்க சொல்றது கரெக்டா இருக்கும். அந்த கரெக்டு சில பேருக்கு தப்பா படலாம். காரணம் என்னன்னா, அவங்களுக்கு சில சில விஷயங்கள் வந்து நீங்க வளைஞ்சி கொடுக்காத, நீங்க வந்து அப்படி நேர்மையா இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. அதுதான். அதனால அவங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க மாத்திக்கல. அந்த ஒரு ரீசன்னால என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை அவாய்ட் பண்ணிடுவாங்க. உங்களை மத்தவங்க முன்னாடி ஒதுக்கி வச்சிருவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா இதுதாங்க. அவங்க ஆட்டி வைக்கிற மாதிரிலாம் நீங்க ஆடல, அவங்க வந்து நினைக்கிற மாதிரிலாம் நீங்க நடந்துக்கல. அதனால அவங்களுக்கு உங்களை பிடிக்கல. காரணம், நீங்க நீதி, நேர்மை, உண்மை, நியாயம்னு இருக்கிறீங்க. ஸோ அடுத்தவங்க எப்படியோ நினைச்சிட்டு போறாங்க. உங்க மனசுக்கு நீங்க பண்றது கரெக்டுன்னு தோணுதா, அதை கரெக்டா பண்ணிட்டு போயிட்டே இருங்க. யாரை நினைச்சும் வருத்தப்படாதீங்க. நான் சொல்ற இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.